ஒரு ஊரில் ரொம்ப அறிவான அழகான ஒரு சிறுவன் இருக்கான். அவனோட வயசு 6. அந்த சிறுவனுக்கு ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டு இடது கை இல்லாமல் போயிடுது. அப்போ அப்படியே ஆர்வமாக துருதுருன்னு இருக்கிற குழந்தை இப்படி வீட்டில் முடங்கி போயிட்டானே அப்படிங்கிறத பார்க்க பார்க்க அவனோட பெற்றோர்களுக்கெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் அப்பா அம்மாவுக்கு தான் குழந்தை இப்படி முடங்கி இருந்தால் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? உடனே அவனை உத்வேகம் பண்ணி, உன்னால் எல்லாம் முடியும்பா, உன்கிட்ட எதுவுமே இல்லைங்கிறது கிடையாது, கை இல்லைன்னா என்ன, நீ பழையபடி உன் புத்தியை யூஸ் பண்ணு, துரு துருன்னு இருக்கு, நல்லா படி, உனக்கு பிடிச்ச விஷயத்தில் நீ உன் ஆட்டத்தை காமின்லாம் சொல்கிறாங்க. அவன் எல்லாத்தையும் ஊன்னு கேட்குறானே தவிர அவன் மனசில் நம்பிக்கை வரல. அவங்க அப்பா சரி சரி இப்படியே வீட்லேயே இருக்கானே, வெளி உலகம் தெரியாமல் போயிடுமேன்னு சொல்லி அவனுக்காக தொலைக்காட்சி பெட்டி வாங்கியாந்து வீட்டில் வைக்கிறார், அதாவது டிவி. அந்த பையன் அப்படியே டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ஜுடோவை பார்க்குறான், ஜுடோ விளையாட்டு. இதை பார்த்ததும் நம்ம ஏன் இதை கற்றுக்கூடாதுன்னு அவனுக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. இவங்க அப்பாட்ட போய் இதை சொல்கிறான். அதுக்கு கைகள் ரொம்ப முக்கியமே, நம்ம பையன்கிட்ட நீ உனக்கு அந்த கை இல்லைன்னு சொன்னால் மறுபடியும் முடங்கி போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, உன்ன மாதிரி திறமையான குழந்தைக்கு நான் ஒரு நல்ல திறமையான குருவை தான் பார்க்கணும் தங்கம், நான் அந்த குருவை தேடி பிடிக்கிற வரைக்கும் உனக்கு பிடிச்ச அந்த ஜுடோ விளையாட்டையே நீ தொலைக்காட்சியில் பாருன்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லி அவனை உத்வேகப்படுத்துகிறார். உடனே இந்த சிறுவனுக்கு ஆர்வம் வந்துருச்சு, பழையபடி அந்த துரு துரு இது வந்துருச்சு. டிவியில் அந்த ஜுடோ இதை பார்த்து அவனே இதை ஏதோ எல்லாம் பண்ணுறான். இதை பார்த்து அவங்க அம்மாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இவரும் தேடி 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 ஒரு குருவை பிடிச்சிடுறார். அந்த குருகிட்ட போய் விஷயங்கள்லாம் சொல்கிறார். தான் குழந்தை எப்படி இருந்தது, இப்போ எப்படி மாறிட்டான், அவனுக்கு திடீர்னு ஒரு ஆர்வம் வந்திருக்கு, அதை வச்சு அவன் வாழ்க்கையில் அவனை உயர்த்திடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், ஆனால் என் குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறார். அந்த குரு சொல்கிறாரு, நம்பிக்கை இருந்தால் போதும், ஆர்வம் இருந்தால் போதும், எது இருந்தாலும் இல்லைனாலும் எந்த விஷயத்தையும் நம்ம கற்றுக்கிட்டு முன்னேறலாம், நீங்கள் என்னை நம்பி விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறார். இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. குருவுக்கு எப்படி நன்றி செலுத்துறதுன்னே தெரில அவங்க அப்பாவுக்கு. ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு இன்றைக்கே அவன் என் பையனை அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து உனக்கு ஒரு குரு கிடைச்சிட்டாருப்பா வானோடனே அவனும் ரொம்ப குஷியாக கிளம்பி குருட்ட வந்து சேர்ந்துடுறான். குரு சொல்கிறாரு இந்த தம்பியை பார்த்துட்டு, 48 நாளில் ஒரு போட்டி வருது, குழந்தைங்களுக்கான ஜுடோ போட்டி. அதில் இதுவரைக்கும் சாதித்த குழந்தைகளும் இப்போ நல்ல முறையாக பயிற்சி பண்ணிட்டு இருக்கிற குழந்தைகளும் மிகப்பெரிய பதக்கங்கள்லாம் வாங்கின குருவோட சிஷ்யர்களும் வராங்க. அவங்களோட நான் இவனை நான் மோத வைக்க போகிறேன், அதுக்கு கடுமையான பயிற்சியாக இருக்கும், அதனால் 48 நாள் நீங்கள் அவனை என்கிட்டயே விட்டுருங்க, 49வது நாள் நீங்கள் போட்டிக்கு அழைச்சிட்டு போனீங்கன்னா போதும்னு சொல்கிறாங்க. பையனும் ரொம்ப சந்தோஷமாக சரின்னு சொல்லவும் அம்மா அப்பாவும் என் பையன் நல்லா இருந்தால் போதும்னு சொல்லி சரின்னு சொல்லிடுறாங்க.
குரு சொல்கிறார், நீ போய் நல்லா படுத்து தூங்கி எந்திரி, காலையிலேருந்து தான் நமக்கு பயிற்சின்னு. இவனும் சே பரவாயில்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக போகிறான், படுத்து தூங்குறான். காலையில் எந்திரிச்சதும் குரு வந்து அவனுக்கு சொல்லி கொடுக்குறாங்க எப்படி வந்து குத்து விடணும் எப்படின்னு. அந்த பல முறைகள் பல ஸ்டெப்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா ஒவ்வொரு விளையாட்டுலையும். இவனுக்கு அந்த ஒரே ஒரு பயிற்சியை மட்டும் கொடுக்குறார் அந்த அன்னைக்கு ஃபுல்லாக. அவனும் சரி இன்னைக்கு ஒரு பயிற்சியை கற்றுக்கிட்டோம், நாளைக்கு வேற ஏதாவது பயிற்சி சொல்லுவார்னு ஆர்வமாக போகிறான். திரும்பவும் அதே பயிற்சி. இப்படியே 6 நாள் 7 நாள் ஒரு வாரமே கடந்துருது. இவனுக்கும் ஆர்வம் அதிகமாக இருக்குது. ஒரே பயிற்சியை திரும்ப திரும்ப வைக்கிறாரே, இவர் ஏன் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டு போக மாட்டேங்கிறாரு, எனக்கே தெரியுதே முதல் நாள் பண்ணதோட இப்போ 7வது நாள் நான் இன்னும் நல்லா கற்றுக்கிட்டேன் அந்த பயிற்சியேன்னு சொல்லிட்டு. ஆனால் குருட்ட கேட்க வேணாம், நமக்கு கற்றுக் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாயிடுறான். இப்படியே 15 நாள் 20 நாளும் போயிடுது. அதுக்கப்புறம் 25 நாளும் போயிடுது. இனி அவனால் அதே பயிற்சியை திரும்ப திரும்ப செய்ய முடியல, கேட்டே ஆகணும்னு சொல்லி கேட்டுறான். குருவே, எனக்கு ஏன் இந்த ஒரே பயிற்சி நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க? இன்னும் ஜுடோவில் எதேதோ பயிற்சியெல்லாம் இருக்கே, நான் பார்த்துருக்கேன், தொலைக்காட்சியில் பார்த்துருக்கேன், இதே வேலையாக நான் எங்கள் வீட்டில் பார்த்துட்டே இருந்தேன், இன்னும் நிறைய பயிற்சிகள் இருக்குது, நீங்கள் ஏன் எனக்கு இது ஒன்றை மட்டும் சொல்லி கொடுக்குறீங்க குருவே அப்படின்னு ஆர்வம் தான் அடக்க முடியாமல் கேட்டுறான். உடனே குரு சின்னதாக ஒரு புன்னகை புரிஞ்சுட்டு, எனக்கு தெரியும் நீ செய் அப்படின்னு சொல்கிற. இப்படியே நாள் ஓடிடுச்சு. 47வது நாள் கேட்குறான், குருவே நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது, நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், எனக்கு எல்லா பயிற்சியும் கற்றுக் கொடுங்க, நான் போட்டிக்கு போகும்போது இந்த ஒரு பயிற்சி வச்சு நான் என்ன பண்ண முடியும் குருவே, எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறான். அப்போ குரு சொல்கிறாரு, நாளைக்கு ஒரு நாள் தானே இருக்குது, உனக்கு இந்த ஒரு பயிற்சி போதும், இதையே நாளைக்கும் நல்ல முறையாக பண்ணிட்டு போட்டிக்கு வா சந்திக்கலான்னு சொல்லிடுறார். இவனும் போட்டி களத்துக்கு வந்துடுறான். உலகத்தில் ரொம்ப பிரபலமான குருகளோட சிஷ்யர்களும் ஆல்ரெடி பதக்கங்கள்லாம் வாங்கின குழந்தைகளுமே வந்து கலந்துக்கிறாங்க. எல்லாத்தையுமே இவன் வீழ்த்திடுறான், எல்லாத்தையுமே இவன் வீழ்த்திடுறான். எத்தனையோ குழந்தைகள்ல இவன் பெரிய ஆளாக ஜெயிச்சு வந்துடுறான். அந்த பதக்கம் இந்த முறை இவனுக்கு தான். இவனோட ஆச்சரியம் இவனால தாங்க முடியல. நம்மளா வெற்றி பெற்றோம், ஒரு பயிற்சி வச்சு நம்ம எப்படி வெற்றி பெற்றோம், நமக்கு ஒண்ணுமே புரியலையேங்கிறான். ஆனா அந்த வெற்றி குஷிலையும் இருக்கான். அப்போ போய் குருட்ட கட்டி அணைச்சு அவர்கிட்ட அந்த சான்றிதழை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கேட்குறான், குரு எப்படி என்னால் முடிஞ்சுது, ஒரே ஒரு பயிற்சி தான் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க, 48 நாளும் அந்த ஒரே பயிற்சி நான் கற்றுக்கிட்டேனே, எப்படி என்னால் ஜெயிக்க முடிஞ்சது, எனக்கு இன்னும் ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி கேட்குறான்.
அப்போ குரு சொல்கிறாரு, இது வந்து உன் பொறுமைக்கான பரிசும் கூட, நல்லா புரிஞ்சுக்கோ. ஜுடோவில் நல்லா நிறைய பயிற்சிகள்லாம் இருக்குது. இந்த பயிற்சியானங்கிறது மிகப்பெரிய வீரர்களை தாக்கக்கூடிய பயிற்சி. இதுதான் ரொம்ப கடினமான பயிற்சி. அந்த கடினமான பயிற்சியே நீ கற்று முடிச்சுக்கிட்ட. 48 நாளும் திரும்ப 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 நீ செஞ்சு அதில் நீ ஒரு பெரிய என்னென்ன நுணுக்கங்கள் இருக்கோ எல்லாமே நீ கற்றுக்கிட்ட. அதனால தான் நீ எந்த ஒரு வீரரை கூட நீ மோதினாலும் மிக கடினமான பயிற்சியால் அவங்கள தடுக்கிற. இந்த மிக இதான இந்த பயிற்சியை தடுத்து உன்னை ஜெயிக்கணும் அப்படின்னா யார் அந்த பயிற்சியை மேற்கொள்கிறாங்களோ அவங்களோட இடது கையை தான் தடுத்து விளையாட முடியும். உனக்கு இடது கை இல்லை இல்லையா, அதனால யாராலையும் இடது கையை தடுத்து உன்னைய அடக்க முடியல. அதனால தான் நீ வெற்றி பெற்ற. உனக்கு இடது கை இல்லை, நமக்கு இவர் சொல்லி கொடுக்குறதே பெருசு, நம்ம கேட்கக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு நீ அமைதியாக இருந்த இல்லையா, அந்த இல்லாத இடது கையினால தான் இன்னைக்கு நீ வெற்றி பெற்றிருக்க. என்னைக்கும் இல்லாததான் நினைக்காத, உன்கிட்ட இருக்கிறத நினச்சிப்பார். உன்கிட்ட எது உனக்கு அழிவை கொடுக்கும் நீ நினச்சி வீட்டுக்குள்ளே துவண்டு கிடந்தையோ அதுதான் இன்னைக்கு உன்னைய உலகம் முழுக்க தெரிய வச்சு உனக்கு வெற்றி கொடுத்துருக்குன்னு சொல்லி அந்த சிறுவனுக்கு குரு புத்தி சொல்கிறார். இதுலேருந்து நம்மளும் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குங்க. ஐயோ என்கிட்ட அது இல்லையே இது இல்லையே, அவங்கள்ட்டலாம் அது இருக்கே இது இருக்கே, என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு யோசிக்காமல் இருக்கிறதுல நம்மளால் என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கணும். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பட்டனையும் தட்டிடுங்க.